யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உடலில் விஷம் கலப்பதால் ஒரு வருடத்தில் உயிரிழக்கும் 1000 பேர். காவல்துறையால் தூக்கிச் செல்லப்பட்ட தம்பிராசா. தேர்தல் அறிவிப்பு பாதுகாப்பு அமைச்சுக்கு விடுக்கப்பட்ட பணிப்புரை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அஞ்சல் திணைக்களம் வெளியிட்டுள்ள தகவல். தேர்தல் காலங்களில் முரண்பாட்டை தவிர்ப்பது முக்கியமானது. தமிழர் பெருந்தோட்டங்களை நவீனமயப்படுத்தும் வரைபடத்தை வெளியிட்ட ரணில் விக்ரமசிங்க. இலங்கையில் மற்றுமொரு பெருந்தொகை பண மோசடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் உடலில் விஷம் கலப்பதனால் வருடத்திற்கு சுமார் 1000 பேர் வரை உயிரிழப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தை தேசிய வைத்தியசாலையின் விஷ தகவல் நிலையத்தின் பிரதானி வைத்தியர் ரவி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உடலில் விஷம் கலந்ததன் காரணமாக வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுபவர்களை காப்பாற்ற வைத்தியர்கள் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தன்னை அழைத்ததின் பேரில் தான் கூட்டத்திற்கு சென்றதாகவும் காவல்துறையினர் என்னை தூக்கிச் சென்றது ஆச்சரியமாக இருந்தது என்றும் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிராசா தெரிவித்துள்ளார். எமது ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஊழலை வெளிக்கொண்டு வந்ததனாலும் வடக்கின் மெடிக்கல் மாஃபியை அடையாளம் காட்டினதாலேயே தான் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு ஆதரவு தருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா தரமிறக்கப்பட்டு பேராதனை வைத்தியசாலைக்கு நியமித்துள்ளமையானது கவலை அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வைத்தியர் அர்ச்சுனாவின் அரசியல் வருகை தொடர்பிலும் கருத்து தெரிவித்துள்ளார். இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் பணிப்புரை விடுத்துள்ளார். பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சர்களின் ஆலோசனைக் குழு இன்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கூடியபோது குறித்த பணிப்புரை விடுக்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமான அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை அரசியலமைப்பு மற்றும் பொதுமக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதிப்படுத்துமாறு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு பணிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிராந்திய பெரேரா, முப்படைகளின் உயர்மட்ட அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோனால் இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த 2 வருட காலத்துக்குள் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சுக்கு பல முக்கிய தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்ததாகவும் இதன்படி தேசிய பாதுகாப்பு மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட முடிந்ததாக பிரமித பண்டார தென்னகோன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக 12,000 தபால் திணைக்கள பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அஞ்சல் திணைக்களத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் ரஞ்சித் கே ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று முதல் நடைமுறையாகும் வகையில் அவர்கள் தேர்தல் கடமைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தேர்தல் காலங்களில் 3 துறைகளிடையில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியமானது என முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். அந்த வகையில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை மற்றும் நாடாளுமன்றத்துக்கு இடையில் முரண்படக்கூடாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காவல்துறை மா அதிபர் தொடர்பில் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். இதேவேளை தேர்தல் தொடர்பிலும் காவல்துறை மா அதிபர் விவகாரம் தொடர்பில் பல தரப்பினராலும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்ற நிலையிலேயே முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தனது எக்ஸ் பக்கத்தில் செய்துள்ள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் தேர்தல் காலங்களில் நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, நாடாளுமன்றத்துக்கிடையில் மோதல்களை தவிர்ப்பது முக்கியம் என சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சுயநலத்தை விட நாட்டின் எதிர்காலம் முக்கியமானது எனவும் கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் காலாவதியாகியுள்ள பெருந்தோட்டத்துறையை நவீன மற்றும் செழிப்பான விவசாய வணிகமாக மாற்றுவதற்கான வரைபடத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டுள்ளார். இந்த மூலோபாயத்தின் முக்கிய தூண்களில் காலனித்துவ காலத்தின் லைன் ரூம் வரிசை வீடுகள் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் தோட்ட நிறுவனத்திற்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே சாத்தியமான வருவாய் பகிர்வு மாதிரி என்பன உள்ளடக்கப்பட்டுள்ளன. எங்களுக்கு தோட்டங்கள் தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். எங்களுக்கு ஒரு செழிப்பான விவசாய வணிகம், நிறைய நிலம் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஒரு பெரிய நிர்வாக நிறுவனம் தேவை. அதிலிருந்து அதிக வருமானம் கிடைக்கும். இதற்காக நாங்கள் உள்ளே இருந்து சீர்திருத்தங்களை ஆரம்பிக்கப் போகின்றோம் என்று ஜனாதிபதி விக்ரமசிங்க நேற்று கொழும்பில் சர்வதேச தேயிலை மாநாட்டில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். இதன்படி எல்லா லைன் அறைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை அரசாங்கத்துக்கு பொறுப்பெடுத்து அவற்றை கிராமங்களாக வர்த்தமானியில் பிரசுரிக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த லைன் ரூம் கலாச்சாரம் நுவரெலியாவில் உள்ள பல பரிமாண வறுமை குறிகாட்டிகளின் உயர் வீதத்திற்கு காரணமாக அமைந்துள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை விட இது அதிகமாக உள்ளது என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார். பிரமிட் திட்டத்தினூடாக வல்லப்பட்டை செடி வளர்ப்பினால் பெருந்தொகை லாபத்தை பெற்றுக் கொள்ளலாம் என கூறி மக்களை ஏமாற்றி 150 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பாரிய தொகையை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குருநாகல் நகரை மையமாக கொண்டு நாடளாவிய ரீதியில் 15,000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் முதலீடு செய்த பணத்தை மீளப்பெற முடியாமல் அனாதரவாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்களை ஈடுபடுத்தி குறித்த பகுதியில் வல்லப்பட்டை செடி வளர்க்கும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் விளம்பரம் செய்து இந்த மோசடி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வல்லப்பட்டை செடிக்கு 30,000 ரூபாய் கொடுத்து பிரமிட் திட்டம் என்று தெரியாமல் பணத்தை முதலீடு செய்ததாக ஏமாற்றப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். பணத்தை முதலீடு செய்த 300 நாட்களில் முழு தொகை வழங்கப்படும் என்று குறைந்த தொகையை 30,000 ரூபாய்க்கு நாளொன்றுக்கு 200 ரூபாய் செலுத்துவதும் என்ற அடிப்படையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. குருநாகல் தலைமையக போலீஸ், இலங்கை மத்திய வங்கி மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றிலும் முறைப்பாடு செய்ய நடவடிக்கையும் எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்ற கும்பல் வாளால் வெட்டி சித்திரவதை செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சியிலிருந்து காதலியை பார்ப்பதற்காக யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதிக்கு இளைஞர் ஒருவர் வந்துள்ளார். இதன்போது அங்கு கூடிய இனம் தெரியாத நபர்கள் இளைஞனை முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று தலைமுடியை வெட்டி வாளால் உடலில் வெட்டி சித்திரவதை செய்துள்ளனர். இதன் பின்னர் குறித்த இளைஞனை உடுவில் பகுதியில் உள்ள வீதியொன்றில் போட்டுவிட்டு குறித்த கும்பல் தப்பிச் சென்றுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. பூநகரி கிராஞ்சியைச் சேர்ந்த பிரதீபன் வினுஜன் என்ற இளைஞரே படுகாயமடைந்துள்ளதுடன் காவல்துறையினருக்கு நடந்த சம்பவத்தை தெரிவித்துவிட்டு மயக்கமடைந்துள்ளார். படுகாயமடைந்துள்ள இளைஞனை நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.